சிஸ்லே சுக்கலா வரதம் சுக்கலா வரதம் சுக்கலா வரதம் சசி வரணமா சசி ஓ என்ன வரணும் சசி வரணமா ஏய் அம்மா அசல் சோறே எந்த சசி கூடுகிற நீ இந்த மண்டைக்கு சொல்றங்களே சசி வரணமா சசி சசி அண்ணா ஏமா பம்மா

அరగரா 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 சத்தமா சொல்ற சத்தமா சொல்ற சத்தமா சொல்ற சத்தமா சொல்ற அరగரா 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 நீ சாடா பையனாவோ நீ சாமி ஓடியாறே ஏய் அந்த கொள பண் வெச்சுடாதே அடடே அடடே அம்மா சப்பி ஆமா அரகரா திருவண்ணாமலை மாவட்டம் அரகரா ஆரணிமா நகரம் அரகரா

அరగரா அరగரா பதியை அరగரா சுத்த தர மாதிரி அరగரா என்ன இடம் சாவுற சொல்லி விட்டுட்ட அరగரா பப்ரிக சொல்றதே ச்சமா சொல்லு ச்சமா என்ன வியாசாமே என்ன என்னடா டேய் அய்யோ

i okay.